சிவனின் இந்த பதிலை சற்றும் எதிர்பாராத தாட்சாயினி தேவி மீண்டும் அதிர்ச்சியில் உறைந்தார். சிவன் உரைத்த வாக்குறுதி நினைவுக்கு வர என்ன சொல்வது என்று புரியாமல் நின்றார். ஏனெனில் ஒருபுறம் தன்னை ஈன்றெடுத்த தந்தை, மறுமுனையில் தன்னை கரம் பிடித்த கணவன். தாம் சொல்லும் முடிவால் யாராவது ஒருவரின் மனம் கண்டிப்பாக புண்படும் என்பதை அறிந்த தாட்சாயினி தேவி தன் முடிவை சொல்ல ஆயத்தமானார். பிரஜாபதியான தட்சன் தான் பெற்ற மகள் ஒருபோதும் தன் பேச்சை மீறமாட்டாள், எனவே எம்பெருமானான சிவபெருமானும் என்னுடைய பேச்சிற்கு கட்டுப்பட்டு நடப்பார் என மனதில் செருக்கு கொண்டார். ஆனால் அங்கு நிகழ்ந்ததோ வேறு. தாட்சாயினி தேவி தன்னுடைய கணவர் கைலாய மலையிலேதான் இருப்பார் என்று திடமாக கூறினார். இதை சற்றும் எதிர்பாராத பிரஜாபதியான தட்சன் திகைப்புற்று நின்றார். தன்னுடைய மகளை சமாதானம் செய்ய முயன்றும் பலனின்றி போனது. நாம் நினைத்த எண்ணம் அரங்கேறவில்லையே என்னும் ஆதங்கத்துடனும் வருத்தத்துடனும் தன் மகளிடமிருந்து பிரியா விடைபெற்று சென்றார். இந்நிலையில் பிரம்மதேவர் அனைத்து தேவதேவியர்களையும் அழைத்து ஒரு வேள்வி நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த வேள்விக்கு சிவபெருமான் மற்றும் திருமாலும் அழைக்கப்பட்டனர். பிரம்மதேவரின் மகனான பிரஜாபதியும் கலந்து கொள்ள அழைப்புகள் விடுக்கப்பட்டன. இந்த செய்தியை தன் ஒற்றர்கள் மூலம் தாரகாசுரன் அறிந்தார். இன்று தான் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட்டது என்று கூறி மகிழ்ந்தார். பின் தன் படையில் உள்ள வீரர்களில் எளிதில் ஒருவரின் உருவத்தைப் போல் மாறக்கூடியவர்களை அனுப்பி சிவபெருமானையும் தாட்சாயினி தேவியையும் தனித்தனியே பிரித்து தகுந்த நேரத்தில் தனிமையில் இருக்கும் தாட்சாயினி தேவியை கொல்ல ஆணை பிறப்பித்தார். கைலாய மலையிலிருந்து சிவனும் தாட்சாயினி தேவியும் வெளிவரும் தருணத்திற்காக அசுரர்கள் காத்திருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்த தருணமும் வந்தது. சிவனும் தாட்சாயினி தேவியும் தனிமையாக வனத்தில் இருந்த நேரத்தில் சிவனுக்கு பிடித்தவரான நந்தி வலியுடன் இருப்பது போன்ற குரல் தூரத்தில் கேட்டது. இதை கேட்டதும் தாட்சாயினி தேவி தன் கணவரான சிவபெருமானிடம் நந்திக்கு ஏற்பட்டுள்ள துயரத்தை போக்குமாறு கூறினார். ஆனால் சிவபெருமான் நந்திக்கு ஒன்றும் ஆகாது தேவி என ஆறுதல் கூறினார். மீண்டும் மீண்டும் அந்த வலியுடன் வந்த குரலை கேட்டு தேவி பயந்து நந்திக்கு ஏதோ ஆபத்து என எண்ணி சிவபெருமானை அனுப்பினார். இங்கு நடக்கப் போவதை உணர்ந்த சிவபெருமானும் தேவியின் கூற்றுக்கு இணங்கி அவரும் நந்தியின் குரல் வந்த திசையை நோக்கி சென்றார். சிவபெருமான் மறைந்த அந்த நொடியில் சிவபெருமான் போல் உருவம் தரித்து அங்கு அசுரன் உதயமானான். சிவபெருமானை கண்டபோது, எம்பெருமானே, நந்திக்கு என்ன ஆயிற்று என்று வினவி அசுரனின் அருகில் சென்றார் தாட்சாயினி தேவி. தாட்சாயினி தேவி அசுரனின் அருகில் செல்லும் போது சிவபெருமான் உதயமானார். ஒரே இடத்தில் இரண்டு சிவபெருமானை கண்ட தாட்சாயினி தேவி திகைப்புடன் காணப்பட்டார். இரண்டு சிவபெருமானில் சிவபெருமான் உருவம் எடுத்த அசுரன் தாட்சாயினி தேவியிடம், தேவியே, யாமே உண்மையான சிவபெருமான் என்று கூற, தேவி அசுரனின் அருகில் செல்ல பரம்பொருளான சிவபெருமான், தேவி, நான் யார் என்று நீர் அறியவில்லையா என கூறினார். இருவரின் பேச்சுக்களால் குழம்பிய தாட்சாயினி தேவி, யார் என் கணவர் என்று நானே அறிகிறேன் என்று கூறி வலதுபுறமாக இருக்கும் மாய தோற்றத்தில் உதயமான சிவபெருமானாக இருக்கும் அசுரனின் அருகில் சென்றார். சிவபெருமானின் கண்களை மட்டும்தான் கண்டார். அந்த கண்ணில் வெறியும் கோபமும் இருந்ததை உணர்ந்த தாட்சாயினி தேவி இடதுபுறமாக இருக்கும் சிவபெருமானை நோக்கி நகர்ந்தார். இடதுபுறத்தில் இருந்த சிவபெருமானின் கண்களை கண்டார். அதில் அன்பும் உயிர்கள் மீது உள்ள கருணையும் மட்டுமே தென்பட்டன. இவரே என் கணவர் என அணைத்து கொண்டார் தாட்சாயினி தேவி. வலதுபுறத்தில் போலியாக உருவம் கொண்ட சிவபெருமான் வடிவத்தில் இருந்த அசுரன் தன் சுய உருவத்தை எடுத்தான். தேவியே, உன்னை கொல்லவே யான் இங்கு அனுப்பப்பட்டவன். இம்முறை எவ்வித பிழையுமின்றி நான் உன்னை கொன்றே தீருவேன் என்று கூறினான். தன் முன் நிற்பது யாரென்று அறிந்தும் அவ்விதம் கூறியதைக் கண்டு எவ்வித சினமுமின்றி அமைதியுடன் எல்லாம் உணர்ந்தவரான சிவபெருமான் நின்றார். அணையும் விளக்கு எப்போதும் பிரகாசமாக எரியும் என்பதை உணர்ந்தவர் அவர். இந்த அசுரன் முன்பு செய்த தவறை இழைக்காமல் இம்முறை தோல்வியின்றி வெற்றி பெற வேண்டும் என்று தேவியின் அருகில் செல்ல முயன்றான். நிற்பது சிவபெருமான் அருகில். அதனால் அவனது முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தது. இருப்பினும் முயற்சியை கைவிடாமல் சிவனிடமிருந்து தேவியை பிரிக்க முயற்சி செய்தான். ஆனால் அவன் எடுத்த அனைத்து முயற்சிகளிலும் தோல்வியடைந்தான். இறுதியில் அசுரனின் செயல்பாடுகளால் சினம் கொண்ட சிவன் சூலாயுதத்தை வாளாக மாற்றி அவ்வாளை கொண்டு அசுரனின் தலையை வெட்டினார். கருணை ரூபமாக இருந்த சிவனை கோப ரூபத்தில் கண்ட தாட்சாயினி தேவி திகைப்புற்று நின்றார். சினம் தணிந்த சிவபெருமான் அந்த அசுரனால் ஏற்பட்ட உதிரக்கரை நீக்கி மீண்டும் தன்னுடைய பழைய உருவமான கருணை உருவிற்கு மாறினார். அரக்கனால் ஏற்பட்ட இடர்பாடுகளை களைந்து இருவரும் வனத்தில் உலாவிக் கொண்டிருந்தனர். இருவருக்கும் இடையே உள்ள உறவானது திடமாக ஆரம்பித்தது. இருவரும் தங்களுக்குள் மனம் விட்டு பேசி இருவருக்கும் இடையே உள்ள அன்பை மென்மேலும் அதிகப்படுத்தினர். இவ்வேளையில் பிரம்மதேவர் தேவர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு ஒரு மாபெரும் வேள்வி நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த வேள்வியில் பரம்பொருளான சிவனும் தாட்சாயினி தேவியும் ஹரியும் லக்ஷ்மியும் கலந்து கொள்ள அழைப்புகள் விடுக்கப்பட்டன. தேவலோகத்தில் உள்ள அனைத்து தேவர்களும் கலந்து கொள்ளும் வகையிலும் ரிஷிகளும் உடன் இருந்து வேள்விகளை நடத்தும் பொறுப்பில் இருந்தனர். கருணை கடவுளான சிவபெருமான் தனது மனைவியான தாட்சாயினி தேவியுடன் அந்த வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றனர். இதே போன்று காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தம் மனைவியான லக்ஷ்மி தேவியுடன் கலந்து கொண்டார். மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா மூவரும் தங்கள் இல்லத்தாள்களான தாட்சாயினி, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி தேவி ஆகியோருடன் அங்கு கூடியிருந்த அனைத்து தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் காட்சியளித்தனர். மும்மூர்த்திகளையும் அவர்களின் மனைவிகளுடன் காண தங்களின் இரு கண்கள் போதாது என்றும் தேவர்களாகிய நாங்கள் தோன்றியதற்கான முழு பலன்களையும் கண்டதாக அங்கு கூடியிருந்தவர்கள் எண்ணினார்கள். இவர்களைத் தொடர்ந்து பிரஜாபதியான தட்சனும் அவரது மனைவியான பிரசுதியுடன் வருகை தந்தனர். இவர்களின் வருகையை அறிந்து அனைத்து தேவர்களும் எழுந்து நின்று இவர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தினார்கள். தாட்சாயினி தேவி தன் அம்மாவை கண்டதும் அவருடன் உரையாட சிவனை தனித்து தன் அம்மாவை காண சென்றார்கள். பின் பிரஜாபதியான தட்சன் தான் எந்நேரமும் வணங்கும் திருமாலை பணிவுடன் வணங்கினார். ஆனால் தம் மருமகனான எம்பெருமான் தன்னுடைய வருகையை அறிந்தும் எழாமல் இருப்பதைக் கண்ட தட்சன் சினம் கொண்டதோடும் அவருடன் பேச முயற்சி செய்கையில் அவருக்கு ஆசிர்வாதம் அளிக்கும் நிலையில் சிவபெருமான் நின்றதோடு அவருக்கு ஆசியும் அருளினார். இதை கண்டு முக்காலம் உணர்ந்த நாரதர் பிரஜாபதியான தட்சனிடம், தட்சனே, உங்களை உங்கள் மருமகன் ஆசிர்வதிப்பதா என்று கூறியது மட்டுமல்லாமல் உங்களின் பெருமைகளை சிவபெருமான் அறியவில்லையோ என்று கூறினார். இந்நிலையில் தான் அனுப்பிய வீரன் மடிந்த செய்தியை அறிந்த தாரகாசுரன் இனி என்ன செய்வது என்று குழம்பி நின்றான். மேலும் இவர்களின் அன்பு மிகுதியால் தன்னை கொல்லக்கூடிய சக்தியுடைய பிள்ளை பிறந்து விடுவானோ என்று எண்ணத் தொடங்கினான். பிரம்மலோகத்தில் இதுவரை பொறுமை காத்த தட்சன் நாரதரின் பேச்சுக்களால் பொறுமை இழந்து சிவபெருமானை நோக்கி, பித்தனே, யார் யாரை ஆசிர்வாதம் செய்வது, என்னை பற்றி உமக்கு தெரியாதோ என்ற கோபத்துடன் அங்கு உரைக்க ஆரம்பித்தார். நான் என்ன பாலகன் என்று நினைத்தாயோ பித்தனே? நான் யார் தெரியுமா என்று நீர் அறிவீரோ? நான் தான் இந்த சிருஷ்டியில் உதித்த அனைத்து பிரஜைகளின் அதிபதி பிரஜாபதி என்று கூறினார். என்னை நீர் ஆசிர்வாதம் செய்வதா என்றும் இந்த உலகில் ஆசிகள் கூற சில நெறிமுறைகளை வகுத்தவன் நான் என்று இருமாப்புடன் கூறினார் தட்சன். இவரின் வாதத்தின் சத்தத்தால் தன் தாயிடம் உரையாடி கொண்டிருந்த தாட்சாயணி தேவி என்னவென்று புரியாமல் தன் பதியான சிவபெருமானின் அருகில் வந்தார். மேலும் அங்கு கூடியிருந்தவர்களுக்கு தட்சனின் பேச்சுக்களால் இங்கு என்ன அனர்த்தம் உண்டாகுமோ என ஐயம் கொண்டனர். தாட்சாயணி தேவி தன் தந்தையிடம் நிகழ்ந்தவை எதுவாக இருப்பினும் சினத்தை தவிர்த்து என் பதியானவர் செய்த பிழையை மிகைப்படுத்தாமல் அவரை மன்னிக்க வேண்டுகிறேன் என்று கூறி நின்றார். தாட்சாயணியின் இந்த பேச்சுக்களால் யார் இழைத்த பிழையை யார் மிகைப்படுத்துவது? உறவுகளுடன் வாழ்ந்தால் மட்டுமே தெரியக்கூடியவை யாவற்றையும் அறியாமல் சுடுகாட்டில் வாசம் செய்து அங்குள்ள சாம்பலை பூசி பித்தனாக திரியும் உன் கணவன் செய்த தவறை நீர் மறைக்கலாகாது என்று கூறி இனி வரும் நாட்களில் உன்னை காண எனக்கு விருப்பமில்லை என்று கூறி அவ்விடத்தை விட்டு தன் மனைவியான பிரசுதியுடன் புறப்பட்டார் பிரஜாபதியான தட்சன். தன் தந்தை புறப்பட்டு சென்றதை அடுத்து தாட்சாயணி தேவி தன் பதியான கணவரை நோக்கி, தாம் செய்தது சரியா? தந்தையை மகன் ஆசிர்வாதம் செய்வதென்பது உசிதமான செயலா என்று கூறி தன் இருப்பிடமான கைலாயத்திற்கு சென்றார் தேவி. நாரதர் செய்த செயலால் பிரஜாபதியான தட்சன் சினம் கொண்டு பேசியதும் தாட்சாயணிக்கும் சிவனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு தோன்றியது. இதையெல்லாம் கவனித்த நாரதர், இனி நாம் இங்கு இருந்தால் விபரீதம் நமக்குத்தான் என்று எண்ணி நாராயண நாராயண என்று சொல்லி அவ்விடத்தை விட்டு மறைந்தார். சத்தியலோகத்திலிருந்து தேவி கைலாயத்திற்கு திரும்பியதும் சிவனும் கைலாய மலைக்கு சென்றார். என்னுடைய தந்தையை நீங்கள் எல்லோர் முன்னிலையில் இவ்விதம் செய்தது சரியா என இருவருக்கும் இடையே உரையாடல் நிகழ்ந்தது.
அப்போது சிவபெருமான், என்னில் பாதியாக விளங்கும் ஆதிசக்தி நீர் இவ்விதம் பேசுவது சரிதானா? இந்த பிரபஞ்ச உயிர்களை உருவாக்கி அவர்களை காத்தும் அழித்தும் செய்பவனான பரம்பொருளாகிய நான் உருவாக்கிய சிருஷ்டியில் உள்ள பிரஜையை வணங்குவது என்பது அவருக்கு பாவம் உண்டாகும் என்பதை அறிந்தே அவரை ஆசீர்வதித்தேன் என்று சிவபெருமான் கூறினார். சிவபெருமான் கூறிய கூற்றில் உள்ள பொருளை உணராத தாட்சாயணி தேவி, நீங்கள் வணங்குவதால் எப்படி என் தந்தைக்கு பாவம் நேரிடும் என்று கேட்டார். ஏனெனில் ஆதிசக்தியாக இருந்தாலும் மானிட பிறவி எடுத்து சிவனை அடைந்ததால் மானிட கர்மாக்களும் செயல்பட தொடங்குகின்றன. பிரஜாபதியான தட்சன் சத்தியலோகத்தில் சிவபெருமான் செய்த செயலால் மிகவும் சினம் கொண்டார். பிரஜாபதியான என்னை சிவன் ஆசிர்வதிப்பதா? அதுவும் எல்லோர் முன்னிலையில் செய்தது உசிதமன்று. இதை இப்படியே விட்டால் மென்மேலும் தம்மை சிவன் அவமானப்படுத்துவான். அவனை அவமானம் செய்யும் விதமாக ஏதாவது ஒன்றை செய்து அவனை வணங்க விடாமல் செய்ய வேண்டும் என்று எண்ணினார். இந்த சமயத்தில் தாரகாசுரன் சிவபெருமானையும் தாட்சாயணி தேவியையும் பிரிக்க முடியாமல் என்ன செய்வது என்று புரியாமல் குழப்பத்தில் இருந்தான். தாட்சாயணி தேவியை கொல்வதற்காக அனுப்பப்பட்ட வீரர்கள் அனைவரும் மடிந்து விட்டார்கள். இவ்விதம் நாம் செய்து கொண்டிருந்தால் நம்மிடம் உள்ள பல வீரர்களை நாம் இழக்க நேரிடும் என்று யோசித்தான். தம் குலத்தின் குருவாகிய சுக்கராச்சாரியாரும் சஞ்சீவினி மந்திரத்தை பெற தவம் மேற்கொள்ள சென்றுள்ளார். தாட்சாயணி தேவியை கொல்வதற்கு ஏதேனும் உபாயம் கிடைக்கும் என எதிர்பார்த்த எனக்கு இதுவரை எவ்வித செய்தியும் வரவில்லையே, இனி நான் என்ன செய்வேன் என்று குழம்பி நின்றான் அசுரகுல வேந்தனான தாரகாசுரன். சிவபெருமான் பிரஜாபதியான தட்சனை விட வயதில் மூத்தவரான நான் அவர் பாதங்களில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றால் அவருக்கு தானே பாவம் உண்டாகும். அதை தவிர்க்கவே நான் அவரை ஆசிர்வதித்தேன் என்று தாட்சாயினி தேவியிடம் கூறினார். கூற்றில் இருந்த பொருளை உணர்ந்த தாட்சாயினி தேவி தாம் இழைத்த பிழையை மன்னிக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார். தேவியே, நீ என்னுள் பாதியாவாய். நீ இழைத்த பிழைக்கு நீ மட்டும் காரணமின்றி நானும் அதற்கு காரணமாவேன் என்று கூறினார். சிவபெருமான் தன் மீது கொண்டுள்ள அன்பை கண்டு மனமகிழ்ந்த தாட்சாயணி தேவி சிவபெருமானை அணைத்து கொண்டார். ஆனால் சிவபெருமான் ஏதோ சங்கடத்தில் இருப்பது போல் காட்சியளித்தார். பிரஜாபதியான தட்சன் சிவபெருமானை அவமானப்படுத்தும் விதமாக ஒரு மிகப்பெரிய யாகத்தை வளர்த்து அதில் சிவபெருமானை தவிர ஏனைய தேவர்கள் யாவரையும் அழைத்து சிவபெருமானை அவமானப்படுத்த வேண்டும் என்று எண்ணினார். பிரஜாபதியான தட்சன் காசியப்ப ரிஷியை அழைத்து தன்னுடைய முடிவை சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆணை பிறப்பித்தார். ஆனால் காசியப்ப ரிஷி சிவபெருமானை தவிர்த்து மற்ற தேவர்களை அழைத்து வேள்வி நடத்தினால் ஏதாவது அனர்த்தம் உண்டாகுமோ என பயந்தார். இதை பிரஜாபதியிடம் தெரிவித்தும் எவ்விதமான பயனும் இல்லை. பிரஜாபதி தன்னுடைய முடிவில் தீர்க்கமாக இருந்தார். ரிஷியால் எவ்வித மாற்றத்தையும் செய்ய முடியாமல் பிரஜாபதி சொன்ன ஆணையை ஏற்று செயல்படுத்தினார். பிரஜாபதியான தட்சன் நடத்தும் வேள்வியில் கலந்து கொள்ள வானுலகத்தில் உள்ள அனைத்து தேவர்களுக்கும் அழைப்புகள் விடுக்கப்பட்டன. தட்சனின் அழைப்பை ஏற்று தேவர்கள் வேள்வி நடக்கும் இடத்திற்கு திரளாக சென்றனர். இதையெல்லாம் அறியாத தாட்சாயினி தேவி ஏன் தேவர்கள் பெரும் திரளாக சென்று கொண்டுள்ளனர் என நந்தியிடம் வினவினார். அதற்கு நந்தி தேவர், தங்களின் தந்தையான பிரஜாபதியான தட்சன் ஒரு மாபெரும் வேள்வியை நிகழ்த்த உள்ளார். அதன் பொருட்டு கலந்து கொள்ளும் வகையில் தேவர்கள் அங்கு சென்று கொண்டிருக்கின்றனர் என்று கூறினார். இதை அறிந்த தாட்சாயணி தேவி தன் தந்தை எனக்கும் அவரின் மருமகனான சிவபெருமானுக்கும் எவ்வித அழைப்பும் விடுக்காமல் வேள்வி நடத்துவது சிறப்பல்ல என்று கூறி தன் தந்தையிடம் இதை பற்றி கேட்க வேண்டும் என எண்ணி தன் தந்தையை காண வேண்டி தன் பதியான சிவபெருமானிடம் சென்று தன் தந்தையை கண்டு வருவதாக கூறினார். ஆனால் சிவபெருமான், உன் தந்தையான பிரஜாபதியை காண செல்ல வேண்டாம், இதை இவ்வாறு விட்டுவிடுவதே நன்று என கூறினார். இதற்கான காரணத்தை அறியாமல் இருப்பதே நன்று என கூறி தேவியை சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் தேவியோ அதை ஏற்க மறுக்காமல் தன் தந்தையை கண்டு வருகிறேன் என்று கூறி கைலாய மலையிலிருந்து கிளம்பினார். சிவபெருமான் கூறிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாலும் தன் தந்தை தவறான பாதையில் செல்வதைக் கண்டு அமைதியாக இருப்பதென்பது முறையன்று. நான் அவர் வளர்க்கும் வேள்வியில் கலந்து கொள்ளவில்லை, மாறாக அவரின் தவறினை சுட்டிக்காட்டவே செல்கிறேன் என்று தாட்சாயணி தேவி கூறினார். தேவியே, நீர் எவ்விதம் உரைத்தாலும் உன் தந்தையான பிரஜாபதி உன்னை ஏற்க மாட்டார் என்றும் தேவையில்லாமல் அங்கு சென்று அவமானப்படாதே என்றும் சிவபெருமான் கூறினார். அதை ஏற்காமல் தன் தந்தையின் பிழையை சுட்டிக்காட்ட வேண்டும் என பிடிவாதம் கொண்டார் தாட்சாயணி தேவி. நிகழ்பவையாக இருப்பினும் அதை அவரவர் விதிப்படி நடந்தாக வேண்டும் என்பதை அறிந்த சிவபெருமான் சென்று வா என வெறுப்புடன் கூறினார். கைலாய மலையிலிருந்து தாட்சாயணி தேவி தன் தந்தையை காண சென்றார். ஆனால் தன்னுடைய மற்ற மகள்களை அன்புடன் வரவேற்ற தட்சன் தாட்சாயணி தேவியை மட்டும் கண்டும் காணாமலும் வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றார். தந்தையே என கூறி தந்தையை பின்தொடர்ந்து வேள்வி நடக்கும் இடத்திற்கு தாட்சாயணி தேவி சென்றார். வேள்வியின் நுழைவாயிலில் நுழைந்ததும் பிரஜாபதியான தட்சன் தன் அன்பு மகளான தாட்சாயணி தேவியை மென்மேலும் மனம் வருந்தக்கூடிய பலவிதமான சொற்களால் பலரின் முன்னிலையில் அவரை அவமானப்படுத்தும் விதமாக பேசினார். அதுவரை பொறுமை காத்தார் தாட்சாயணி தேவி. பல அவமானங்கள் நடந்தாலும் சிவனை அழைக்காமல் இவ்வாறு வேள்வி நடத்துவது என்பது உசிதமல்ல என்று கூறியும் அவர் அதை ஏற்காமல் மிகுந்த சினத்துடன் பேசி அவ்விடத்திலிருந்து தட்சன் விலகினார். இனியும் தன் தந்தையிடம் எடுத்து கூறி சிவபெருமானை அழைக்க சொல்லலாம் என்ற எண்ணம் ஈடேறுவது என்பது கடினம் என்று உணர்ந்த தாட்சாயணி தேவி தன் பதியிடம் செல்ல முற்பட்டார்.